மியாவ். வணக்கம் சொன்னா என்ன சொன்னீங்க எல்லாரும்? அப்போ மியாவ் சொன்னா ஒரு மியாவ் சொல்லணுமா இல்லையா? மியாவ் சொல்லுங்க. கேட்கல. ஆஹா, கேட்கல. இன்னும் சத்தமா. கடைசியாக ஒரு வாட்டி சொல்கிறேன். ஒன்று, நான் சொல்லவே இல்லை. 1, 2, 3, லொல். வணக்கம். இது ஏன் அப்படின்னா, ஒரு கற்றல் என்பது எப்போ வந்து சந்தோஷமாக இருக்குமோ அப்போ தான் நடக்கும். இன்னைக்கு அந்த தலைப்பு தான் எனக்கும் கொடுத்துருக்காங்க, குழந்தைகள் எவ்வாறு கற்கிறார்கள். ஒரே ஒரு ஒன்லைனில் சொல்லணும்னா, எப்போ குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களோ அப்போ தான் கற்றுப்பாங்க. அவங்க சோகமாக நீங்கள் அடிச்சோ அல்லது நெருக்கியோ எது கற்றுக் கொடுத்தாலும் அவர்களுக்கு ஏறவே ஏறாது. ஒரு குச்சி வச்சுன்னு நீங்கள் என்ன அடித்து இது பண்ணாலும் அவங்க ஒரு குரங்கு மாதிரி அந்த நேரத்தில் வந்து அந்தர்பல்ட்டி அடிப்பாங்களே தவிர அவர்களாக கற்றுக்கொண்டிருப்பார்கள் என்றால் அது சாத்தியமே இல்லை. சரி, குழந்தைகள் கற்றுக்கிறாங்க அப்படின்னா என்ன கற்றுக்கிறாங்க? எந்தெந்த வயதில் கற்றுக்கிறாங்க? எல்லா வயதிலும் ஒரே மாதிரி கற்றுக்கிறாங்களா? பிறந்த குழந்தையிலிருந்து கற்றுக்கொண்டே இருக்கு. ஒவ்வொரு வயதில் ஒவ்வொரு திறன்களை இந்த உலகத்திலிருந்து உள்வாங்குது. அதற்கு தான் பள்ளின்ற ஒரு அமைப்பையும் வச்சிருக்கிறோம். பள்ளின்ற அமைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஏராளமான விஷயங்கள் அவர்கள் கற்றுக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ கற்றுக்கிறது அப்படின்னா முதல்ல நம்ம வயது வாரியாக என்ன குழந்தைகள் கற்றுக்க போகிறாங்கன்னு தெரியணும். வெறும் எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி கற்றுப்பாங்களா? ஒரு கடைக்கோடி தினக்கூலியாக இருக்கிற ஒரு வீட்டு குழந்தையும், அல்லது இப்போ வந்து மிடில் கிளாஸாக இருக்கிற குழந்தையும், இல்லை அப்பர் மிடில் கிளாஸாக இருக்கிற வீட்டில் குழந்தையும், இல்லை நல்ல பணக்காரராக இருக்கிற குழந்தைகளும் ஒரே மாதிரி கற்றுக்கொள்வார்களா என்றால் இல்லை. அவங்க சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் கற்றுக்கொள்ள போகிறாங்க. இப்போ நாம் இதுவரை பேசினது எல்லாமே என்ன அப்படின்னா, எல்லாரையும் பள்ளிக்குள்ளே கொண்டு வர்றது, எல்லாரையும் பள்ளிக்குள்ளே அமர வைத்து எல்லாரையும் சரிசமமாக உட்கார வச்சு அவனை கவனிக்க முடியலன்னா அவனுக்கு காலையில் சாப்பாடு போடுறது, இல்லை கவனிக்க முடியலன்னா மத்தியானம் சாப்பாடு போடுறது, சத்தான உணவு தர்றது, அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டோம். ஆனால் நாம் இன்னும் நிறைய கவனம் செலுத்த வேண்டியது என்ன அப்படின்னா, உட்கார வச்சுட்டோம், அவனுக்கு நாம் எப்படி வந்து கல்வியை கொடுக்குறோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப பிரதானம். கல்வி இங்கே இருக்கிற பிரதானமான ஒரு 40களுக்கு மேலே இருக்கிறவங்க தான் இங்கே எல்லாருமே இருக்கிறீங்க. நீங்கள் படித்தப்போ அல்லது நான் படித்தப்போ யார் வந்து சிறந்த மாணவன் அப்படின்றதும் இப்போ யார் சிறந்த மாணவன்றதும் மாறிடுச்சு.
நாம படிச்சப்பெல்லாம் யார் சிறந்த மாணவன், இந்தியாவின் முதல் பிரதமர் யார் அப்படின்னா முதல்ல யார் கை தூக்குறானோ அவன் தான் சிறந்த மாணவன். இப்போ அதற்கான தேவை கிடையாது. தரவுகள் தான், யாருக்கு தரவுகள் தெரிந்ததோ அவன் தான் சிறந்த மாணவனா இருந்தது. இப்போ தரவுகள் தேவையே இல்லை. நான் ஒரு ஃபிங்கர் மொபைல் எடுத்து ஒரு ஃபிங்கர் டிப்பில் who is அப்படின்னு போட்டாலே எனக்கு யார் வேணும் அப்படின்னு அதுவே சஜஸ்ட் பண்ணுது. Who is the first prime மினிஸ்டர்னு போட்டால் அது கொடுத்துரும். அடுத்த செகண்ட்ல அவரோட லைஃப் ஹிஸ்டரியே நம்மளுக்கு கிடைச்சிரும். அப்போ என்னத்தை நம்ம குழந்தை கற்று தர போகிறோம்? தரவுகளை கற்று தரது தேவையே இல்லை. ஆனால் நம்ம இன்னும் எங்கே நின்றுட்டு இருக்கோம்னா தரவுகளை தான் திரும்பி திரும்பி அவனுக்கு வந்து இது தெரிஞ்சுக்கணும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து கற்றுக் கொடுத்துட்டே இருக்கோம். ஆனால் இன்றைய தேவை வந்து தரவுகள் இல்லை. அந்த தரவுகளை தரப்படுத்தி தகவலாக மாத்துறாங்க இல்லையா? தகவல் தொழில்நுட்பம்னு சொல்றது அதுதான். தகவல் தொழில்நுட்பம்னா கம்ப்யூட்டர் டெக்னாலஜிலாம் கிடையாது. ஒரு தரவை கிடைக்கிற டேட்டாவை அதை எப்படி அனலைஸ் பண்றது, அந்த அனலைஸ் பண்ணி இருக்கிற சிக்கல்களை எப்படி தீர்க்க போவது தான் இனிமேட்டு இருக்க போற மிகப்பெரிய சவால். கல்வியோட பார்வை எது கத்துக்கணான்றதுல இருந்து எப்படி கத்துக்கிறான்றதுக்கு நோக்கி நகர்ந்துடுச்சு. உலகம் முழுக்க அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நாம இன்னும் எப்படி கத்து தரதுன்ற அந்த இடத்துல நின்றுட்டே இருக்கோம். அப்போ கல்வி கத்துக்கிறது எப்படின்னா 5 வகையா குழந்தைகள் வந்து கத்துக்கிறாங்க. நாம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு கிளாஸ்ல 40 பேரை வச்சு உள்ள உட்கார வச்சு அல்லது 50 பேரை உட்கார வச்சு குழந்தைகளுக்கு வந்து ஒரு வாத்தியார் வந்து ஒரு கரும்பலகை முன்னாடி இருந்து கத்து தர்றது தான் கற்றல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நிச்சயமா நம்ம கத்துக்கினது எல்லாமே யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க கத்துக்கினது எல்லாமே அந்த மாதிரியான கற்றலே கிடையாது. முதல் கற்றல் விளையாட்டு வழியிலேருந்து கத்துக்கிறாங்க. விளையாட்டு வழினா எப்ப இருந்து அந்த விளையாட்டு ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க தவழும் போதே விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க தவழும் போது இருந்தே எப்படி தவழணுன்றது ஒரு வாட்டி விழுந்த அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும். அப்புறம் நான் இப்படிதான் எழுஞ்சிக்கணும், இப்படிதான் காலை வைக்கணும் அப்படின்னு தவழ்ந்து போறாங்க. போய் நேரா தலையில அந்த செவுத்துல நான் இடிச்சுக்கலாமா இல்லையா, இடிச்சுக்கினா என்ன ஆகும்னு வலிச்சிட்ட அப்புறம் தான் தெரியும். அப்படி விளையாட்டு முறையில் தான் அதிகப்படியான கற்றல் வந்து நிகழ்ந்துட்டே இருக்கு. விளையாட்டு நம்பர் 1, கற்றலுக்கான நம்பர் 1 டூல் எது அப்படின்னா விளையாட்டு மட்டும்தான். இப்போ நிறைய அதனுடைய உட்கூறுகள்லாம் நிறைய வந்துடுச்சு. விளையாட்டை வைத்து கற்றுக்கொள்வது, விளையாட்டு முறையில் கற்றுக்கொள்வது, இன்னும் ஒரு படி போய் கேமிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிடுச்சு. நீங்க எத்தனை பேர் இங்க அந்த வார்த்தையை கேட்டிருக்கீங்கன்னு தெரியல. கேமிஃபிகேஷன்ற ஒரு வார்த்தை, விளையாட்டாக்கள்ன்ற ஒரு வார்த்தை இப்போ உலகம் முழுக்க கல்வியில ஒரு முக்கியமான வேலையை பண்ணுது. கல்வி மட்டும் இல்லை, மார்க்கெட்டிங் கம்பெனியில வந்து எல்லாரையுமே வந்து விளையாட்டா எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து வர அந்த நிலை வந்து உலகம் முழுக்க நடந்துட்டு இருக்கு. அப்போ விளையாட்டுக்கு கூடுதலான வேலை இருக்கு. விளையாட்டுனா வெறும் நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, போய் ஒரு விளையாட்டுக்கு சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு இல்லை. அதை தாண்டி இன்னொரு விஷயம் நடக்குது. ஒரு குழந்தைக்கு ரெண்டு வகையான எனர்ஜி இருக்கு. ஒன்று வந்து பிசிக்கல் எனர்ஜி, இன்னொன்று வந்து மென்டல் எனர்ஜி. இந்த ரெண்டுமே போட்டி போட்டுட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த துடிப்பான குழந்தையை நம்ம ஒரு வகுப்பறைக்கு உள்ள உட்கார வச்சிருக்கிறோம். இப்போ ரெண்டுமே இருக்கு, ரெண்டு எனர்ஜியுமே இருக்கு. பிசிக்கல் எனர்ஜி இருக்கு, மென்டல் எனர்ஜி இருக்கு. நாம என்ன பண்றோம்னா மென்டல் எனர்ஜியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றோம், அந்த பிசிக்கல் எனர்ஜியை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. ஒரு பையன் வந்து நாங்கள் கதை சொல்லும் போது இந்த டெக்னிக்கை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்துவோம். கதை சொல்றதுக்கு முன்னாடி அந்த குழந்தைய என்ன பண்ணுவோம்னா நிறைய விளையாட வைப்போம், ஆட்டம் பாட்டம் எல்லாம் பண்ணுவோம். அப்போ மறைமுகமாக என்ன பண்றோம், அவனை சந்தோஷப்படுத்துகிறோம். ரெண்டாவது அவனுடைய ஃபிசிக்கல் எனர்ஜிக்கு தீனி போட்டுடுறோம். அப்போ அவன் ஃபிசிக்கல் எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆயிடுது. இப்போ வெறும் மென்டல் எனர்ஜி மட்டும்தான். நான் சொல்கிறேன் அப்போ தான் கேட்பான். நீங்கள் இந்த ரெண்டு டெக்னிக்கும் ட்ரை பண்ணி பாருங்க. விளையாடிட்டு வர குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கறதும் அல்லது நேரடியாக ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறம் ஒரு குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்போ அந்த அணுகுமுறையை நாம் வந்து குழந்தைகள் கற்றுக்கொள்வது, இந்த விளையாட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. தொடர்புன்ன உடனே இன்னொரு அடுத்த இதுக்கு போகலாம். தொடர்பு வந்து எல்லாமே கம்யூனிகேஷன் வழியாக தான் கற்றுக்கிறாங்க. நான் தான் வந்து என் குழந்தைக்கு கற்றுத்தரேன், ஒரு ஆசிரியர் குழந்தை கற்றுத்தராரு அல்லது ஒரு பெற்றோர் கற்றுத்தராருன்றது ஒரு மிகப்பெரிய மாயை. அவங்களும் கற்றுத்தராங்க. ஆனால் யார்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிறாங்கன்னா தன்னுடைய சக மாணவர்கிட்ட தான் நிறைய கற்றுக்கிறாங்க. தன்னுடைய அண்ணா கிட்ட இருந்து, தம்பி கிட்ட இருந்து, அவனுடைய கிளாஸ்மேட் கிட்ட இருந்து, அவங்க கிட்ட இருந்தா அந்த தொடர்பு வழியா இப்போ 1 + 1 2 அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தாலும் நான் சொல்லி கொடுக்குற மொழி வேற, ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து அதை புரிஞ்சு எனக்கு சொல்லி கொடுக்குற மொழி வேற. அவங்களுக்கு தான் அது ரொம்ப எளிமை, அவங்களோட மொழி அவங்களுக்கு தெரியும். இப்போ இவங்க பேசும்போதெல்லாம் குழந்தை மொழி தேவை அப்படின்வாங்கல்ல. குழந்தை மொழி என்னன்னா அவர்களுக்கு எந்த மொழி தேவையோ அது. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேற குழந்தை மொழி, 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேற குழந்தை மொழி, இப்ப இருக்க குழந்தை மொழி வேற. இப்ப நாம 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்க புத்தகத்தை இப்ப படிச்சாங்க அப்படின்னா ஓடிடுவாங்க. அப்போ இப்ப காலத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாமே மாறிட்டே இருக்கு. கல்வியோட பார்வை மாறுது, குழந்தையோட கற்றல் மாறுது, அவர்களுடைய ஐக்கியூ எல்லாம் மாறுது. அப்படின்றப்போ நாம எல்லோரும் பெற்றோர்களுக்கு முக்கியமா பெற்றோர் நல சங்கங்கள் இருக்கிறதுனால பெற்றோர்கள் இந்த விஷயத்தை நாம வந்து இன்னும் உள்வாங்குவது அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். நாம வந்து ஒரு 4வது 5வது தலைமுறை முதல் கல்வியை பெற்று ஒரு 4-5 தலைமுறை வந்துட்டோம். நாம என்ன பண்றோம்னா இன்னும் என்னுடைய வேலை பையனை வந்து ஸ்கூல் வாசல்ல கொண்டு போய் விடுறது அல்லது அந்த பள்ளியில் என்ன சிக்கல் இருக்கு அப்படின்றத அதோட அந்த பவுண்டரியை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிறோம். அது அல்ல, குழந்தை வந்து வகுப்பறை தாண்டி இன்னும் ஏராளமான இடங்கள்ல கத்துக்கிட்டே இருக்காங்க.
அந்த கற்றல் எல்லாம் நாம எப்படி இன்வால்வ் பண்ண போறோம், நாம எப்படி அங்க கை கொடுக்கலாம், ஓவரால் டெவலப்மெண்ட் ஆஃப் ஒரு குழந்தையை எப்படி நம்ம பண்ண போறோன்றது மிக மிக அவசியம். பெற்றோர்கள் மத்தியில இந்த கற்றல் கற்பித்தலை பத்தி நிறைய விவாதங்கள் வந்து கண்டிப்பா தேவை. அந்த விவாதங்கள் நடக்கும்போது தான் நீங்க என்ன அரசு வந்து என்ன கொள்கை வகுத்தாலும் அது உள்ள வந்து சேரணும் அப்படின்னா பெற்றோர்கள் மத்தியில, ஆசிரியர்கள் மத்தியில அவங்களுக்கு கேட்டகரிக்கலி அவங்களுக்கு ட்ரைனிங் நடக்குது, கல்வி பத்தின புரிதல்லாம் இருக்கு. இப்போவும் நிறைய இளம் பெற்றோர்கள் சிபிஎஸ்சினா என்ன, மெட்ரிகுலேஷன்னா என்ன, அல்லது ஸ்டேட் போர்டும் மெட்ரிகுலேஷனும் ஒன்னா இல்லை ரெண்டும் வேற வேறையா, அங்க என்ன ஸ்டைல் ஆஃப் பெடகாகி, பெடகாகினா கற்பித்தல் முறை, கற்பித்தல் முறையில ஏகப்பட்ட மாறுதல்கள் உலகம் முழுக்க நடந்துட்டே இருக்கு. நாம இன்னும் அதை நோக்கி நகரவே இல்லை. இப்போ மிடில் ஸ்கூலுக்கு வந்து மற்ற நாடுகள்லாம் என்னன்னா ஃபிளிப்டு கிளாஸ் ரூம் அப்படின்றாங்க. ஃபிளிப்டு கிளாஸ் ரூம் அப்படின்னா ஆசிரியர் தான் வந்து சென்டர் ஆஃப் the ரூம்ல இருக்கும். இனிமேட்டு ஆசிரியரோட பேர் வந்து ஆசிரியராகவே இருக்காது. ஏன்னா ஃபெசிலிட்டேட்டர்னு மாறிட போகுது. அந்த வகுப்பறையை அவங்க ஃபெசிலிட்டேட் பண்ண போறாங்க. ஆசிரியரோட ரோல் இருக்கும், அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா அவங்க வந்து மெல்ல ஃபெசிலிட்டேட்டரா மாற போறாங்க. ஏன்னா நீங்க சொல்லித்தரது யோசிச்சு பாருங்க, நீங்க கணக்கு சொல்லி தரீங்க, அந்த குழந்தைக்கு இப்போ ஒரு அல்ஜிப்ரால ஒரு பிரச்சனை வருது, எப்படி கத்துக்கணுன்றாங்க. கூகுள்ல how to read algebra அப்படின்னு போடுறாங்க. உலகின் தலை சிறந்த ஆசிரியர் ஓட வீடியோ அங்க இருக்கு. யாரோட வீடியோ வந்து பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த ஆளோட அந்த யூடியூப்ல இருக்கிற அந்த வீடியோ தான் பெட்டரா இருக்க போகுது. ஆனா யாருக்கு வந்து தான் முன்னாடி இருக்க குழந்தைக்கு என்ன சிக்கல், அந்த குழந்தை சாப்பிட்டுச்சா இல்லையா, பக்கத்து குழந்தையோட சண்டை போட்டுச்சா, வீட்டுல ஏதோ சண்டை நடந்துச்சா அப்படின்ற விஷயம் இங்க இருக்கிற அந்த டீச்சருக்கு தான் தெரிய போகுது. ஆனா நீங்க கத்துத்தர போறது எவ்வளவு எஃபெக்டிவா கத்துத்தர போறீங்கன்றது அதுக்கு அடுத்த பாயிண்ட். அப்ப குழந்தையோட சைக்காலஜியை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கற்றல் வந்து அவர்களுக்கு எளிமைப்படுத்தலாம். இன்னொரு கற்றல்ல ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா அன்லேர்னிங். இந்த வார்த்தையை கேட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஏற்கனவே கரும்பலகையில எழுதுறது ரொம்ப ஈஸி. ஆனா ஒரு 10 பேர் எழுதிட்டு போயிட்டாங்க, அதை அழிச்சிட்டு திரும்பி ஃப்ரெஷ்ஷாக எழுதுறது மிகப்பெரிய சவால். ஏன்னா இந்த சமூகம் அவங்க பள்ளிக்குள்ள வரத்துக்குள்ள ஏராளமான விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு. அதை எல்லாத்தையும் முதல்ல அழிக்கணும் கற்றல். அப்ப இன்னொரு பெரிய பகுதி என்னன்னா அன்லேர்னிங்ன்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதி வந்து அதையும் நம்ம தான் செஞ்சாகணும். ஒரு பெற்றோரும் ஆசிரியும் பள்ளியும் எல்லாரும் சேர்ந்து அதை செய்யணும்.
அப்புறம் நிறைய கத்துக்கிறது என்னன்னா, அவர்களா சுயமா ஆராய்ச்சி செய்யறது. அறிவியல்லையும் சரி, கணிதத்திலையும் சரி, எல்லோரும் எப்போ வந்து அவர்களா சுயமாக ஆராய்ச்சி செய்யறாங்களோ அந்த இடத்துல தான் நிறைய கத்துக்க போறாங்க. ஒரு இலையை பற்றி நீங்க எவ்வளோ லெக்சர் எடுத்தாலும் சரி, அவர்களா ஒரு இலையை பறித்து ஒரு நாள்ல இந்த கலர்ல இருக்கு, 3 நாள்ல இந்த கலர்ல மாறுது, வெயில்ல வச்சா இந்த கலர்ல மாறுது அப்படின்னு அவன் கத்துக்கிட்டான்னா வாழ்க்கை முழுக்க அவன் இலையை பத்தி நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவான். நீங்க ஆனா 2 மணி நேரம் ஒரு லெக்சர் வைக்கிறீங்க அப்படின்னாலும் அவர்கள் வந்து மறந்து போயிடுவாங்க. கற்றல்ல இன்னொன்று வந்து ரிப்பீட்டட் லேர்னிங் அப்படின்ற ஒரு பாட்டும் இருக்கு. ஒரு விஷயத்தை மறுபடி மறுபடி சொல்லி கொடுத்தே இருந்தால் தான் சில விஷயங்கள் வந்து புரியும். ஏன்னா எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி இல்லை, 5 விரல்களும் வேற மாதிரி இருக்க மாதிரி எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரியே கிடையாது. இப்ப இங்க ஒரு 100 பேர் இருக்கீங்கன்னா 100 பேரோட கவனமும் இங்கேயே கிடையாது. சிலர் வந்து வெளியே பார்த்துட்டு இருக்கலாம், சிலருக்கு வந்து மதியம் டைம் ஆச்சு, லஞ்ச் ஆச்சு, நம்ம 1 மணிக்கு முடிக்கிறேன்னாங்களே இன்னும் முடிக்கலையே அப்படின்னு வேறு வேறு எண்ணம் இருக்கலாம். அதே போலதான் குழந்தைகளுக்கு நம்ம இங்க கிளாஸ் ரூம் பிளாக் போர்டு முன்னாடி சொல்லி தரும்போது வேறு வேறு எண்ணம் இருக்கும், வேறு வேறு உள்வாங்கும் திறன் இருக்கும். அந்த உள்வாங்கும் திறனை எல்லாருமே கேட்டர் பண்ண வேண்டியிருக்கு, மினிமலா கேட்டர் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த லேர்னிங்ல வந்து 2 விஷயம் சொல்லுவோம். ஒன்று வந்து ஈக்விட்டி, எல்லோருக்கும் அடிப்படையாக கிடைக்க வேண்டிய விஷயங்களை கொடுத்துடணும். ரெண்டாவது எக்ஸலன்ஸ். சில குழந்தைகளுக்கு வந்து நீங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட்லயே 5ஆம் வகுப்புக்கான திறன்லாம் இருக்கும். அப்போ அவனுக்கு என்ன பண்ண போறோம், அவனுக்கு வந்து கூடுதலா அவனுக்கு என்ன தீனி போட போறோன்றதும் ஒரு கற்றல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு கற்றல் வந்து எங்க நடக்குதுன்னா, நீங்க செய்யறதை பார்த்து கத்துக்க போறாங்க. அதுலதான் மேக்சிமம் கற்றல் நடக்க போகுது. கவனித்தல். நீங்க வந்து என்னதான் பாட புத்தகத்துல பெற்றோர் தெருவில் போகும்போது ஏழைகளுக்கு உதவவும் அல்லது வயதானவர்களுக்கு உதவும்னு சொல்லிட்டு நீங்க வண்டியில போகும்போது ஏமா தூரப்போமா அப்படின்னு நீங்க திட்டினீங்கன்னா எது நிற்கும்னா நீங்க சொல்றது நிற்கவே நிற்காது. What you do will stain. டைமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ஒரு டீச்சரே வந்து 2 மணி நேரம் கழிச்சு வர்றாங்க அப்படின்னா எது நிற்க போகுதுன்னா, எதை தான் கவனிக்கிறானோ எதை பார்க்கிறானோ அதுதான் கற்றலுக்கான ஒரு முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அதன் பிறகு முக்கியமா நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச வகுப்பறையில 5வது அந்த நேரடி கற்பித்தல். இந்த 5 வகையா தான் குழந்தைகள் வந்து கத்துக்கிறாங்க. இதுலயே நிறைய உட்பிரிவுகள்லாம் இருக்கு இப்படி. ஆனா இது எல்லாம் இதை பத்தி இன்னும் நிறைய பேசணும். யார்கிட்ட பேசணும் அப்படின்னா ஆசிரியர்களுக்கு மட்டுமல்லாமல் பெற்றோர்களிடம் இதை நிறைய பேசணும். தான் குழந்தை ஒரு நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா மட்டும் என்னுடைய ரோல் முடிஞ்சிடுதுன்னு கிடையவே கிடையாது. அவர்களுக்கான உரிமையை வாங்கி கொடுக்கறதுன்றதோட முடிஞ்சிறதே கிடையாது.
அதன் தாண்டி அவன் எப்படி எல்லா விஷயத்தையும் கத்துக்கிறான். இது வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தா அது சாத்தியம் இல்லை. ஏன்னா அப்போ நிறைய முதல் தலைமுறை பட்டதாரிகள் வந்தாங்க, பெற்றோர்களும் முதல் தலைமுறையாக இருந்திருப்பாங்க. அப்போ ஆனால் இப்போ அதை பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. கல்வி உள்ள எப்படி என்னுடைய குழந்தை வந்து உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் கத்துக்கிறான், அந்த மொழியை எப்படி உள்வாங்குறான், 2 மொழி தேவையா இல்லை 3 மொழி தேவையா, அல்லது கணிதத்தை எப்படி உள்வாங்குறான், நிஜமாவே எல்லாரும் சொல்கின்ற கணிதம் கடினமானதா அல்லது எப்படி அவனுக்கு எளிமையாக கற்றுத்தரலாம், அவனுக்கான சூழலை, மகிழ்ச்சியான சூழலை நாம் எப்படி ஏற்படுத்த போறோம், கற்றலுக்கு ஏற்படுத்த போறோம். ஏன்னா நம்ம எல்லோரோட நோக்கமும் குழந்தை பள்ளிக்கு போவதில்லை, பள்ளியில போய் ஒரு முழு மனிதனாக மாறி வருவது. அப்ப முழு மனிதனாக மாறி வரணும்னா அவனுக்கு ஏராளமான கற்றல் நிகழணும், ஏராளமான திறன்கள் வரணும். 21ஆம் நூற்றாண்டுக்கு தேவையான திறன்கள் வந்து நிறைய இருக்கணும். அந்த திறன்லாம் என்ன? நிஜமாவே வந்து போன நூற்றாண்டுக்கும் இப்போ நூற்றாண்டுக்கும் திறன்களை மாறிடுச்சா? அந்த கேள்வி, அந்த விவாதங்கள்லாம் நடக்கும்போது நாம இன்னும் ஒரு வலுவான சமுதாயத்தை உருவாக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.